இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் June 9. நம் ஜீவியம் கிறிஸ்துவுக்கு சுகந்த வாசனையாய் இருந்திட வேண்டும். 2 கொரிந்தியர் 2:14 கூறுவதை கவனியுங்கள். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பார்த்தீர்களா? நமக்குள்ளிருக்கும் கிறிஸ்துவை மற்றவர்கள் உணரும்படி செய்யும் ஒரு வாசனை நம்மிலிருந்து வெளிப்படுவதாக இங்கு பவுல் குறிப்பிடுகிறார். நாம் பேசும் யாதொன்றை குறித்தோ அல்லது நாம் செய்திடும் யாதொன்றை குறித்தோ இங்கு குறிப்பிடவில்லை. அது வாசனை மட்டுமே ஆகும். இந்த வாசனை நாம் உபயோகிக்கும் ஒரு வாசனை திரவியத்திற்கு ஒப்பானதே ஆகும். வாசனை திரவியத்தை உபயோகிப்பவர் யாதொன்றும் அது குறித்து கூற வேண்டியது இல்லை. வாசனை தானாகவே வெளிப்பட்டு விடும். அவர் பழகும் விதம், உங்களிடம் அவர் பேசும் தன்மை, அவரிடம் நெருங்கி பழகிட தூண்டும் குணம் ஆகிய யாவற்றிலும் பிரதிபலிக்கும் ஏதோ ஒன்று நிச்சயமாய் இருக்கிறது. இவ்வாறு சொல்லப்படாத அநேக குணநலன்கள் உண்டு. அவைகளில் ஒரு வாசனையை மாத்திரமே நம்மால் முகர முடிகிறது. 2 கொரிந்தியர் 2:15 தொடர்ந்து கூறுகையில், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டுப் போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம் என்றும் கூறுவதை பாருங்கள். இந்த வசனம் நமக்கு கூறும் விடுதலையான செய்தி என்னவெனில், நாம் ஜனங்களுக்கு சுகந்த வாசனையாய் இருப்பதற்கென முயற்சித்துவிடக் கூடாது என்பதுதான். ஆனால் இதுபோன்ற செய்தியை கேட்கும் அநேகர் உடனடியாக, சரிதான், இன்றிலிருந்து நான் மற்ற ஜனங்களுக்கு சுகந்த வாசனையாய் இருக்கப் போகிறேன் என கூறுகிறார்கள். ஆனால் இது போன்ற முயற்சி அனைத்தும் செயற்கையானதே ஆகும். உண்மையில் வசனம் நமக்கு கூறும் புத்திமதி யாதெனில், நாம் முதலாவதாக தேவனுக்கே கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்க வேண்டும் என கூறுகிறது. ஆம், முதலாவது தேவன்தான் நமது நற்கந்த சுகந்த வாசனையை முகந்து பார்க்க வேண்டும். அவ்வாறு தேவனுக்கு நாம் நற்கந்தமாய் இருந்துவிட்டால் மற்ற ஜனங்களும் அந்த நற்கந்த வாசனையை முகந்து விடுவார்கள் என்பது நிச்சயம். ஜெபிப்போமா? பரம சற்குருவே, எங்களின் கேடு நிறைந்த ஜீவிய வாசனையை வெறுத்து உம்மண்டை வருகிறோம். தயவுடன் எங்களை ஏற்று கிறிஸ்துவின் சுகந்த வாசனை எம்மில் வீச செய்திடும். ஆமேன்.